இன்றைக்கி நம்ம வந்து வெண்பொங்கலுக்கு ஒரு சாம்பார் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 1.25 டம்ளர் பருப்பு, துவரம் பருப்பு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதில் அரை கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன். சாம்பாருக்கு முழு வெங்காயம் தாளி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பருப்பில் பார்த்திங்கன்னா தக்காளி, பெருங்காயத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் பூண்டு உரித்து போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ சாம்பார் தூளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் சாம்பார் பருப்பு வெந்த உடனே வெங்காயத்தை நம்ம வந்து கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு வரமிளகா போட்டு தாளி போட்டால் சூப்பராக இருக்கும் டிஃபன் சாம்பார். இது சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் வெங்காயம் உரிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் உரிக்கணும். இன்னும் கால் கிலோ போல் உரிச்சிக்கலாம். சாம்பாருக்கு நல்லா பருப்பு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு. டிஃபன் சாம்பார் தானே, எல்லாம் ஒன்றா வந்துடுச்சு. இப்போ தாளிப்புக்கு ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. ஜீரகம், மிளகு, கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இங்கே வெங்காயமும் வரமிளகாவும் இப்போ எடுத்து போட்டுருவோம். நல்லா வதங்கிட்டு புளி கரைச்சி ஊற்றிட்டேன். சாம்பார் சூப்பராகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். சாம்பார் தாளித்து ஊற்றியாச்சு. பருப்பு ஊற்றிட்டேன், வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ சாம்பாருக்கு உப்பு போட்டு இப்போ கொதி போட்டோன்னே இறக்கிட்டு இன்னொரு குக்கர் பொங்கல் போட்டுக்குவோம்.